போச்சம்பள்ளி அருகே அரசம்பட்டி கிராமத்தில் நாற்பது சிசிடிவி கேமரா பொருத்தம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசம்பட்டி கிராமத்தில் தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, காரிமங்கலம், பாரூர், பனந்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் வகையில் மூன்று வழி சாலை அமைந்துள்ளது. இந்த பகுதியில் பல்வேறு கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் பல்வேறு ஊர்களுக்கு அரசம்பட்டி கிராமத்திற்கு வந்து பஸ்ஸில் சென்று வருகின்றனர். இதனால் இந்த பகுதியில் அதிகப்படியான வாகனங்கள் சென்று வருவதால் போக்குவரத்து இடையூறு உள்ளிட்ட சம்பவங்கள் அரங்கேறி வந்தது. மேலும் குற்றங்கள் தடுக்கும் வகையில் அரசம்பட்டியில் உள்ள அனைத்து வணிகர் சங்கம் மற்றும் உதவும் கரங்கள் மூலம் நாற்பது சிசிடிவி கேமராக்களை பொருத்தி அவைகளை கண்காணிக்கும் விதமாக புறக்காவல் நிலையம் அமைக்கப்பட்டது. இதை நேற்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கத்துரை ஆகியோர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். அப்போது போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா, பர்கூர் துணை காவல் கண்காணிப்பாளர் முத்துகிருஷ்ணன், போச்சம்பள்ளி இன்ஸ்பெக்டர் நாகலட்சுமி, பாரூர் வருவாய் ஆய்வாளர் சசிகுமார் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவலிங்கம் மற்றும் வணிகர் சங்க பொறுப்பாளர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.